thavameajayam நேயர்களுக்கு வணக்கம். தாயை தேடினோம் காணவில்லை, தந்தையை தேடினோம் காணவில்லை, மனைவியை தேடினோம் காணவில்லை, கணவனை தேடினோம் காணவில்லை, பிள்ளைகளை தேடினோம் காணவில்லை. இந்த ஸ்தானங்களின் உணர்வுகள் எங்கே போயின? நமது பேராசையால் இவைகளெல்லாம் மறைந்து போயின. இந்த ஸ்தானங்கள் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி வராது. இந்த உணர்வுகளை மீட்டெடுங்கள். பணத்தை மட்டும் சேர்ப்பதால் இந்த ஸ்தானங்கள் வந்தடையாது. மாம்பழம் என்றால் அதன் வாசம் வர வேண்டும், கொய்யா என்றால் அதன் வாசம் வர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பெயருக்கு உண்டான ஸ்தானம் கிடைப்பது போல் தாய் தந்தை மற்றும் உறவுகள் ஸ்தானத்திற்கு அந்தந்த வாசம் வர வேண்டும். பிணத்தை சுமந்து கொண்டு இடுகாட்டில் புதைப்பார்கள். நீங்களும் அதைத்தான் சுமந்து கொண்டு வாழ்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். மறைந்து வாழ்பவன் திருடன். அதுபோல் நீங்களும் உங்கள் ஆத்மாவை மறைத்தும் மறந்தும் வாழ்கிறீர்கள். நீங்களும் ஒரு வகையில் திருடர்கள் தான். வாசி என்ன செய்யும்? மார்பு, வயிறு, இரத்தம், மூளை, நரம்பு இதிலிருந்து வரும் வியாதிகளை பாதுகாக்கும், நினைவாற்றல் முழுமை முழுமையாக கட்டுப்படுத்தும், முதுமையை கட்டுப்படுத்தும், மனசு சுத்தி, மன அமைதி பெறலாம், தீய சக்திகள் தாக்காமல் பாதுகாத்து கொள்ளலாம், தீர்க்க தரிசனம் பெறலாம், மனோதிடம், கண்களில் காந்த சக்தி, பூர்ணமான இல்லற சுகம், நல்ல அறிவு, நல்ல ஞானமுள்ள குழந்தைகளை பெறலாம், தெய்வீக சக்திகளை ஈர்க்கலாம், எதிரிகளை கண்டு அஞ்சாமல் இருக்கலாம், துன்பம் துயரம் இல்லாத தெய்வீக நிலையை அடையலாம். வாசியை பற்றி இஸ்லாமிய சித்தர் குன்னங்குடி மஸ்தான் கூறுவதை பாருங்கள். அவர் எங்கே இருக்கார் தெரியுமா? சென்னையில் ராயபுரம், சென்னையில் ராயபுரம் பிச்சாண்டி தெருவில், பிச்சாண்டி தெருவில் அவருடைய ஜீவ சமாதி உள்ளது. அங்கே சென்றால் போய் பாருங்கள். அவர் கூறுகிறார் பாருங்கள். வாசி அறிந்தவனே இஸ்லாம் வாசி, அறியாதவன் கபீராகும். ஓயாத இஸ்லாம் வாசி உயிர்மதி தனக்குள் நின்று தேயாத இமான் கொண்டு சிந்தையில் கலக்க மற்ற கும்பிரண்டுடன் இணக்கமானால் ஆசானும் அவனே ஆகும், அல்லாவும் அவனே ஆகும். குன்னங்குடி மஸ்தான் சொல்ல பாருங்க, வாசி அறிந்தவனே இஸ்லாம் வாசி, அறியாதவன் கபீர், அறியாதவன் முட்டாள். ஓயாத இஸ்லாம் வாசி உயிர்மதி, உயிர்மதின்னு என்னது? சூரிய சந்திரன் தனக்குள் நின்று அது இரண்டும் சேர்ந்து தேயாத இமான், தேயாத இமான் என்னது? சுழுமானை சுழுமுனை சுவாசம். தேயாத இமான் கொண்டு சிந்தையில் கலக்க, அந்த அந்த சுழுமுனை சுவாசத்தில் சிந்தையில் கலக்கணுமா? சிந்தை என்ன என்னது? பிரம்மம். பிரம்மத்தில் கலக்க மற்ற கொம்பிரண்டுடன் அப்படின்னா என்னது? மற்ற கொம்புன்னு என்னது? சந்திர சூரியர்கள் சூரியர்கள் அந்த ரெண்டுடன் இணக்கமானால், இரண்டும் இணக்கமாகி சுழுமுனை சுவாசம் செய்தால் ஆசானும் அவனே ஆகும், அல்லாவும் அவனே ஆகும் அப்படின்னு குன்னங்குடி மஸ்தான் சொல்றாரு பாருங்க. சூரிய சந்திரர்கள் இரண்டும் பிணைந்து சுழுமுனை கூடினால் அல்லாவும் இறைவனும் அவனே ஆகும் என்று கூறுகிறார். ஔவையார் என்ன சொல்றார்? ஆண்டுதோறும் அழுதாலும் புரண்டாலும் ஆண்டவர் வருவாரோ மாநிலத்தீர் வேண்டாம் நமக்கும் அது வழியே நாம் போம் அளவும் எமக்கென்று இட்டுண்டிர். ஆண்டுதோறும் அழுதாலும் புரண்டாலும் ஆண்டவர் வரமாட்டார், அவ்வளோதான்.
அப்புறம் வழியே கிடையாது அப்படின்ட்டு. யாரும் பிறக்கும்போது ஞானியாய் பிறப்பதில்லை. ஒரு மரம் கனி கொடுக்கும்போது, பக்குவ நிலம் வரும்போது அதற்கு எருவு தண்ணீர் உரம் இடுகிறோம், நன்றாக கனிகள் கொடுக்க வேண்டும் என்று. அதுபோல் மனிதன் பக்குவ நிலைக்கு வரும்போது பிரம்மம் தன் கதிர்வீச்சுகளை முழுமையாக செலுத்தி அந்த மனிதனை புது அவதாரமாக நிகழ்த்துகிறார். இப்படிதான் ஞானியின் அவதாரம் நிகழ்கிறது. பிறந்த குழந்தை பாலை மட்டும் அருந்தி கொண்டு இரண்டு ஆண்டுகள் வரை வளர்கிறது. அதற்கு உணவு தேவைப்படவில்லை. பிறகுதான் நாம் அதற்கு உணவை திணிக்கிறோம். நாமும் கடைசி வரை நீர் ஆகாரம் மட்டும் உண்டு வாழ முடியும் குழந்தையைப் போல். அப்படி செய்தால் தேக குற்றமெல்லாம் போய்விடும். தீர்க்க முடியாத பாவம் எதுவென்றால் ஞானியரை துன்புறுத்துவதுதான். எப்பொழுதும் பிரம்மத்திலேயே இருப்பவரை மதியாமல் சொல்லுவதோ மதியாமல் செல்லுவதோ அலட்சியப்படுத்துவதோ கூடாது. அதற்கு தண்டனையாக பிரம்மம் உங்களை கைவிட்டுவிடும். இங்கு எழுதுவதும் உங்களுக்கு உபதேசிப்பதும் பல சித்தர்கள் ஞானிகள் இந்த தேகத்தில் ஒளியாய் காற்றாய் புகுந்து எழுதியவையே கூறியவையே. எப்படி சுத்தமான இலையில் பரிமாறி உணவு உண்ண முடியுமோ அதுபோல தூய்மையான ஒளி தேகம் பெற்றால்தான் இது சாத்தியமாகும். சித்புருஷர்கள் இந்த ஒளி தேகத்தில் ஞானியாய் புகுந்து தாங்கள் கதிரை உட்செலுத்துவார்கள். அதிலிருந்து தான் நமக்கு பிரபஞ்ச உண்மைகள் புரியும். புரிந்து கொண்டு செயல்படுங்கள். வணக்கம்.